வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோவில் என்ன பார்த்தீங்கன்னா, நெக்கு எவ்வளோ இறக்குனா எவ்வளோ ஷோல்டர் கம் பண்ணுறது, ஒன்றரை இன்ச்சு எதுக்காக குறைக்கிறீங்க, ரெண்டு இன்ச்சு எப்படி குறைக்கணுன்றது நிறைய பேர் டவுட்டு. இது முக்கியமாக ப்ளவுஸில் பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா, சரியான முறையில் நம்ம கரெக்டான அளவு வச்சு வெட்டினோம்னா எந்த ஒரு ஃபால்ட்டும் வராது. இந்த ப்ளவுஸில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா பேக்கு தான். பேக்கு நீங்கள் கரெக்டாக கழுத்து, ஆமோல், அந்த ஷோல்டர் அகலம் கரெக்டாக வச்சு நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி பிரச்சனைகளே தீர்ந்துடும். மெயினாக வந்து ஷோல்டர் இறங்கக்கூடாது, இந்த ஆமுல் வந்து ரூஸ் வரக்கூடாது. ஃபுல் ஷோல்டர் வச்சுட்டா நெக்கு எப்படி குறைக்கணும், அதாவது ரெண்டு இன்ச்சு நெக்கு வந்துன்னு வச்சுக்கோங்களேன், ஷோல்டர் எப்படி குறைக்கணும் அப்படிலாம் கிடையாது. இப்போ ரெண்டு இன்ச்சு நெக்கு வந்தீங்கன்னா க்ளோஸ் நெக் அது பேர். இப்போ வந்து நம்ம ஃபுல் ஷோல்டர் வச்சு தான் கட் பண்ணணும். அதே மாதிரி மூணு இன்ச்சு, நாலு இன்ச்சு, அஞ்சு இன்ச்சு இந்த மாதிரி நான் ஒன்பது இன்ச்சு நெக்கு வரைக்கும் நான் போட்டிருக்கிறேன். அதே நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். ஆனால் இந்த சைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு சைஸை நான் போட்டிருக்கேன். இதுக்கு வந்து ஆஃப் இன்ச்சு பாடி லூஸ் வச்சுருக்கிறேன். இது நீங்கள் ரெண்டு இன்ச்சுலேருந்து ஒம்பது இன்ச்சு நெக்கு வரைக்கும் இந்த பாடி லூஸு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இப்போ இந்த மார்க்கிங் எப்படின்றத பார்க்கலாம். அந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தையல் பயிற்சி பள்ளியில் ஆன்லைன் வகுப்பு இருக்குது, நேரடி வகுப்பு இருக்குது, பிரசன்டேஷன் கோர்ஸ் இருக்குது. சேர விருப்பம் உள்ளவங்க ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிங்க. இப்போ இந்த டிராயிங் எப்படின்றத பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் எழுதிக்குவோம். உயரம் பதினாலு, ஷோல்டர் பதினஞ்சு அரை, அப்பர் செஸ்ட்டு முப்பத்தி ஏழு, மிடில் செஸ்ட்டு முப்பத்தி ஒன்பது, ஆம் ஹோல் பதினேழு. வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாட்டம் ஃபோல்டிங் ஒரு லைன் போட்டுக்கிறேன். இப்போ உயரம் பார்த்தீங்கன்னா பதினாலு, தையலுக்கு அரை இன்ச்சு. நான் வந்து ஒரு லைன் போட்டுக்கிறேன். இப்போ ஷோல்டர் வந்து பதினஞ்சு அரை, ரெண்டாக பிரித்தா ஏழை முக்கால், இல்லை ஒரு மார்க்கு, ஏழை முக்கால் ஒரு மார்க் போட்டுக்குவோம்.
இப்போ ஆமுல் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது. இதை நம்ம ஆறாக பிரிச்சிங்கன்னா ஆறரை வருது. அதாவது இது ஃபுல் ஷோல்டருக்கு மிடில் செஸ்ட்டாக யூஸ் பண்ண சொல்லியிருக்கிறேன். இப்போ இதை நம்ம ஆமுல் நம்ம இறக்கிடுவோம். இப்போ நம்மளுக்கு அப்பர் செஸ்ட்டு முப்பத்தி ஏழு. முப்பத்தி ஏழு நாலாக பிரிச்சிங்கன்னா ஒன்பதே கால். ஒன்பதே காலில் ஒரு மார்க்கு, ஒரு ஆஃப் இன்ச்சு பாடி லூஸ். இடுப்பு வந்து முப்பத்தி ரெண்டு, நாலாக பிரித்தா எட்டு, ஒரு இன்ச்சு டாட்டுக்கு, பேக் டாட்டுக்கு. இதை நான் மார்க் பண்ணிடுறேன். இது எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா துணி இது. இப்போது பேக் நெக் வந்து ரெண்டு இன்ச்சு. ரெண்டு இன்ச்சுக்கு அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு மூன்றரை இன்ச்சு வைக்கிறேன். அதாவது இது வந்து க்ளோஸ் நெக். இப்போ இது வந்து அரை இன்ச்சு ஸ்லோப் வந்துடும். நண்பர்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் நெக், அதாவது ரெண்டு இன்ச்சு ஃபுல் ஷோல்டர் வச்சுருக்கிறேன். இது ஆமோல் வந்து ஃபுல் ஷோல்டருக்கு வந்து மிடில் செஸ்ட்டை ஆறாக பிரித்து இந்த அரை இன்ச்சிலேருந்து தான் இறக்கணும். இது வந்து ஆமோல் இறக்கும் மெத்தடு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆமோலோட அளவு பதினேழு. இப்போ நம்ம இது பதினேழில் பாதி எட்டரை கரெக்டாக இருக்க போகணும். இப்போ பாருங்கள், இந்த எட்டரை கரெக்டாக இருக்குது. இந்த எட்டரை வந்து கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணணும். இப்போ அதை எப்படின்றத பார்க்குறேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டு வந்து மூணு இன்ச். இப்போ இந்த மூணு இன்ச்சுக்கு எப்படி நம்ம ஷோல்டர் வைக்கணும். இப்போது இந்த மூணு இன்ச்சுக்கு நெக்கு பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரு ஒரு புள்ளி உள்ள வரணும், ஒரு புள்ளி உள்வாகணும்.
இப்போ இது வந்து இப்போ நம்ம நெக்கு ரவுண்ட் பண்ணிடுறேன். இப்போ இது பார்த்தீங்கன்னா கால் இன்ச்சு உள்வாங்கணும். ஷோல்டர் வந்து கால் இன்ச்சு உள்வாங்கணும், கால் இன்ச்சு. அதே மாதிரி ஆமோல் வந்து கால் இன்ச்சு மேலே ஏறணும். இப்போ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும். இப்போ பார்த்துங்க, இந்த கரெக்டாக அந்த எல் ஆங்கிள் வச்சு இப்போ நம்ம இதை ஃபஸ்ட்டு ஃபுல் ஷோல்டருக்கு நம்ம ரவுண்ட் பண்ணிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது மூணு இன்ச்சு நெக்கு இது. இப்போ வந்து நண்பர்களே மூணு இன்ச்சு போட்டிருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த நாலு இன்ச்சு நெக்கு. இந்த நாலு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு புள்ளி உள்வாங்கணும். இப்போ நெக்குக்கு இப்போ வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டாக ஒவ்வொரு பாயிண்ட்டாக உள்வாங்கணும். இப்போ நம்ம இது நாலு இன்ச்சுக்கு நெக்குக்கு ரவுண்ட் பண்ணிடுறோம். சரிங்களா? இப்போ அடுத்தது நாலு இன்ச்சுக்கு ஷோல்டர், அதே கால் இன்ச்சு நம்ம குறைக்கணும். இப்போ இங்கே ஆமூல் கால் இன்ச்சு மேலே ஏற்றணும். இப்போ அதே மாதிரி இந்த எல் ஆங்கிள் எல் ஸ்கேல் வச்சு இந்த எல் ஸ்கேல் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ நம்ம நாலு இன்ச்சுக்கு உண்டான ஆமோல் ரவுண்டு நம்ம இது கடைசி வரைக்கும் அந்த எட்டரை இன்ச்சு தான் வரணும் ஆமோல் அளவு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த எட்டரை கரெக்டாக வரணும். அதே மாதிரி இதுக்கு வந்து ரெண்டாவது கோடு எட்டரை, இதுக்கு மூணாவது கோடு எட்டரை, இந்த கரெக்டாக வந்து எல்லாத்துக்கும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சு இன்ச்சு.
இப்போ நெக்கு வந்து அஞ்சு இன்ச்சுக்கு நம்ம இப்போது மேலேருந்து அஞ்சு இன்ச்சு வச்சிடுறேன். இப்போ நம்ம நெக்கு கோடு போட்டுடலாம். இப்போ அதே மாதிரி ஒரு புள்ளி உள் வாங்கணும். அப்போ இதை நெக்கு வந்து அஞ்சு இன்ச்சுக்கு நான் வரைஞ்சிடுறேன். அதே மாதிரி ஷோல்டர் கால் இன்ச்சு, ஆம் ஹோல் கால் இன்ச்சு. இப்போ இது எல்லா ஆங்கிளில் வச்சு டிராயிங் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை இது ஆம்ஹோல் ரவுண்டு எடுத்துடணும். இங்கே ஷோல்டர் கம்மியாகும். இங்கே பாருங்கள், இந்த ரவுண்டு பாருங்கள், இங்கேருந்து கார்னர் இருக்குது, இங்கே குறைஞ்சிருக்குது, இங்கே ஒன்றரை ஒன்றரை அப்படியே குறைஞ்சினே வரும் இந்த ரவுண்டு. இதான் ஃபாலோ பண்ணுறது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா நெக்கு இறக்கம் ஆறு. நெக்கு இறக்கம் ஆறு இன்ச்சு வைப்போம் நம்ம. இந்த ஆறு இன்ச்சில் நம்ம இப்போ அதே மாதிரி ஒரு புள்ளி உள் வாங்கணும். இப்போ நம்ம அதை நெக்கு ரவுண்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் ஆறு இன்ச்சுக்கு வரும் கால் இன்ச்சு உள் வாங்கணும். அதே மாதிரி கால் இன்ச்சு ஆமோல் மேலே ஏற்றணும். இப்போ இதை எல்லா ஆங்கிளில் மறுபடியும் வைங்க. இப்போ நம்ம இதை மார்க் பண்ணிடலாம். இப்போ இதை ஆமோல் ரவுண்டு எடுத்துடுறேன். ஆறு இன்ச்சுக்கு உண்டான ஆமோல் ரவுண்டு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழு இன்ச்சு நெக்கு, நெக்கு ஏழு இன்ச்சுக்கு மார்க் பண்ணுறேன். இப்போ ஏழு இன்ச்சு, ஏழு இன்ச்சில் ஒரு கோடு போட்டுருவோம். இப்போ நம்ம அதே மாதிரி ஒரு ஒரு புள்ளி நெக்கு உள்வாங்கணும்.
இப்போது ஏழு இன்ச்சுக்கு உண்டான ரவுண்டு எடுத்துடுறேன். இப்போ அதே மாதிரி இந்த ஏழு இன்ச்சுக்கு கால் இன்ச்சு உள் வாங்கணும். இதே கால் இன்ச்சு ஆமோல் மேலே ஏற்றணும். இது கரெக்டாக எல்லா ஆங்கில வச்சு நம்ம மார்க் பண்ணிடுங்க. இப்போது ஏழு இன்ச்சுக்கு உண்டான ஆமோல் ரவுண்டு நம்ம எடுத்துடலாம். நண்பர்களே, அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டு இன்ச்சு நெக்கு, எட்டு இன்ச்சு. இந்த எட்டு இன்ச்சுக்கு ஒரு மார்க்கு. அதே மாதிரி ஒரு புள்ளி உள் வாங்கணும். நெக்கு உள் வாங்கி நான் நெக்கு ரவுண்ட் பண்ணிடுறேன். இப்போது அதே தான் ஆமோல் வந்து எட்டு இன்ச்சுக்கு கால் இன்ச்சு உள் வாங்கிக்கணும். அதே மாதிரி ஆமோல் வந்து கால் இன்ச்சு மேலே ஏற்றணும். இப்போ நம்ம எல் ஆங்கிள் வச்சு இதை நான் ஒம்பது இன்ச்சு நெக்கு வரையும் போடுறேன். நீங்கள் பார்த்து கரெக்டாக அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கரெக்டாக வரும். இப்போது ஒன்பது இன்ச்சுக்கு உண்டான நெக்கு ஆமோல் ஷேப்பு ரவுண்டு எடுத்துடுறேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்பது இன்ச்சு நெக்கு. இந்த ஒன்பது இன்ச்சு பேக் நெக்கு இப்போ பாருங்கள், ஒன்பது இன்ச்சு. அதே மாதிரி ஒரு புள்ளி உள் வாங்குறேன். இப்போ இதை நம்ம நெக்கு மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ நெக் ரவுண்ட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி கால் இன்ச்சு ஷோல்டர் உள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி ஆமோல் கால் இன்ச்சு மேலே ஏற்றிக்கலாம். இப்போ இதே மாதிரி எல் ஆங்கிள் வச்சு ஷேப் கரெக்டாக கொடுத்துருங்க. நண்பர்களே, இது ஒன்பது இன்ச்சு வரைக்கும் இந்த மெத்தடு ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது பார்த்தீங்கன்னா இது ஒன்பது இன்ச்சு வரைக்கும் நம்ம நான் பாடி லூஸ் கொடுத்துருக்கேன், அரை இன்ச்சு கொடுத்துருக்குறேன். புரியுதுங்களா? இப்போ இது ரெண்டு இன்ச்சு, மூணு இன்ச்சு, நாலு இன்ச்சு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது வரைக்கும் பாடி லூஸ்லேருந்து அரை இன்ச்சு நான் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன். இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க. இப்போ நெக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், இது கவனமாக பாருங்கள். இது ஒம்பது இன்ச்சு நெக்கு, ஒன்பது இன்ச்சு இறக்கத்துக்கு பாருங்கள், கழுத்து நான் அகலம் ரெண்டே முக்கால் வச்சுருக்கிறேன். இப்போ ரெண்டே முக்காலும் போது இந்த பட்டி ஓகேங்களா. இப்போ இந்த மார்க்குக்கும் இந்த மார்க்குக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணே கால் புள்ளி வருது. இப்போ நம்ம முக்கால் இன்ச்சு போயிடுச்சுன்னு வச்சுங்களேன், ரெண்டரை இன்ச்சு ஷோல்டர் அகலம் வரும். இப்போ இதே மாதிரி பாருங்க, இதுக்கு வந்து ஆமுல் பார்த்தீங்கன்னா ரவுண்டு கரெக்டாக இந்த எட்டரை வந்துடுது பாருங்க, இந்த எட்டரை வந்துடுது. இதே மாதிரி நீங்களும் வெட்டி ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இந்த சைஸுக்குள்ளாவே நம்ம ஆறு இன்ச்சு பாடி லூஸ் கொடுத்துருக்குறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ நம்ம இந்த ஒன்பது இன்ச்சு இருந்து ரவுண்ட் பண்ணி ஃபைனல் பண்ணிடுறேன். இப்போ வந்து டாட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதே தான். இதை வந்து நம்ம சென்டர் பண்ணிடுங்க. சென்டர் பண்ணி நாலு இன்ச்சு டாட்டு லென்த் வச்சிருங்க. அதாவது மிடில் செஸ்ட்டு நாலாக பிரிச்சு வைக்கிறது தான் இது. நண்பர்களே, இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக வரும். அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம்.